ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசார்ய ச புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயணோ ஹரிஹி. ஷரீரே ஜர்ஜரீபூதே வியாதிக்ரஸ்தே களேபரே ஔஷதம் ஜாஹ்னவீதோயம் வைத்யோ நாராயணோ ஹரிஹி. ஹரியம்பெருமான் நம்முடைய தீமைகளையெல்லாம் போக்கி நன்மைகளையெல்லாம் அருளுகிறார். அந்த ஹரியே ராமனாகவும் ஹரியே கிருஷ்ணனாகவும் அவதரித்தார். அதுல ஹரே ராமான்னு சொல்லும்போது ஹரி சப்தத்துக்கு என்ன அர்த்தம், ராமன்கிற சொல்லுக்கு என்ன பொருள், அடுத்து ஹரே கிருஷ்ணன்னா என்ன என்பதையும் அனுபவிப்போம். ஹரே ஹரேன்னு சொன்னால் என்ன பொருள், அதை எப்படி நான் கொள்ள வேணுங்கிறதை நாளைக்கு விண்ணப்பம் பண்ணுகிறேன். நம்முடைய பாபங்களையெல்லாம் அபகரிக்கிறார், போக்குகிறார். ஹரதீதி ஹரிஹி, ஹரிக்கிறபடியாலே அபகரிக்கிறபடியாலே ஹரின்னு பார்த்தோம். மற்றொன்று ஹரிதம் என்பது பச்சை வண்ணத்தை குறிக்கும். இந்த ஹரி எம்பெருமான் பச்சை வண்ணத்தோடு இருக்கிறபடியால் ஹரின்னு பார்த்தோம். கோவர்தன மலையில் எழுந்துருளி இருக்கும் பெருமானுக்கு ஹரின்னு திருநாமம் என்றும் கூறினேன். அதோடு அந்தந்த வீட்டில் ஆராதனம் பண்ணுகிறோம், பூஜை செய்கிறோம். அப்போது பெருமானுக்கு கொடுக்கப்படும் பாகம் அவருக்கு கண்டருள பண்ணுகிறோம், அவருக்கு எல்லாவற்றையும் சமர்ப்பிக்கிறோம். அதை யாரொருத்தர் பெற்றுக் கொள்ளுகிறாரோ அவர் ஹரி என்கிற அர்த்தமும் பார்த்தோம். இது எல்லாவற்றுக்கும் மேலே கஜேந்திர மோட்சமாய் கருடன் பேரிலே ஓடோடி வந்து யானையை ரட்சித்த எம்பெருமான் அந்த அவதாரத்துக்கும் ஹரின்னு பேரு என்றும் சொன்னேன். இப்படி பல அர்த்தங்கள் கொண்ட ஹரிநாமம் எப்படி ராமநாமத்தோட சேர்ந்தது? ஹரே ராமான்னு சொன்னால் ராமனுக்குரிய விழிச்சொல், ஹரிக்குண்டான விழிச்சொல், ரெண்டு சம்போதனம். ஹரிஹின்னு சொல்றதே ஹரேன்னு சொல்றோம், ராமஹான்னு சொல்றதே ராமான்னு கூப்பிடுகிறோம். அதனால ஹரியே ராமனே என்று கூப்பிடுவதற்காக ஹரே ராம என்று வருகிறதுங்கிறதையும் பார்த்தோம். பொதுவா நாம அனைவரும் அறிந்திருக்கிற ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தின் சுருக்கமான ஒரு வடிவம்தான் ஹரே ராமாங்கிறதை கூறுகிறேன். மனசுல நன்கு வாங்கி கொள்ளவும்.
ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். இந்த ஸ்லோகம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். நம்முடைய ஆபத்துக்களை எல்லாம் போக்குகிறார். அபஹர்த்தாரம்னு அங்கு வருகிறது. அபகாரம் பண்ணுபவர், திருடுபவர். ஒருவேளை நம்முடைய பாபங்களை நம்மிடத்தில் சொல்லிவிட்டு நாம் அறியும்படி எடுத்துக்கொள்ள போனால் என் பாபங்களை எடுத்து போகாதேன்னு சொல்லிவிடுவோமோ என்னவோ. அதனாலதான் அது கூட வேண்டாம் என்று நாம் அறியாமலே திருடி கொண்டு போய்விடுகிறார். நம்ம கிட்ட இருக்கிற தீமையை அவர் விளக்கணும்னு நினைச்சாலும், இதோட தான் நான் பலகாலமா வாழ்ந்திருக்கேன், இந்த தீமையை விட்டுட்டா வேற என்ன நல்லது பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவோம். நாம செஞ்சுட்டு இருக்கிற பல விஷயங்களையும் இது வேண்டாம், இதனால ஆத்மாவுக்கு லாபம் இல்லை, இப்படி செய்யின்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். அதுக்கு நமக்கு மனசும் வரும். ஆனா சட்டுன்னு செஞ்சுட மாட்டோம். அதுதான் நமக்கு பழக்கம். அதை தவிர இன்னொன்னு பண்ணி பழக்கம் கிடையாது. இதை நிறுத்தி விட்டால் அடுத்ததை என்ன பண்ண முடியும், முடியுமா முடியாதா, இந்த சந்தேகத்திலேயே பண்ணாம இருந்துருவோம். அதனாலதான் ரெண்டு இடத்துலையும் பார்க்கலாம். மகாபலி சக்கரவர்த்தி இடத்திலிருந்து மூணு அடி மண்ணு கேட்டு வாமனன் திருவிக்கிரமனாக வளர்ந்த போதும் நம்ம கொடுத்தது மொத்தம் போயிட போறதுன்னு அவருக்கு தெரியாது. மகாபலிக்கு தெரியாமலே தானே அபகரித்தார். அதே போல நம்ம ஒத்தொத்தரும் ஒரு மாதிரி மகாபலி தான். அவருடைய சொத்தான ஆத்மாவை நம்மது நம்மதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால நம்ம இடத்துலேருந்து அதை திருப்பி வாங்கி ஆகணும். நேர எடுத்துன்னு போறேன்னு சொன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம். அதனால அபகரித்து விடுகிறார் போலும். அதைத்தான் ஹரதி ஹரதின்னு சொல்லுவார்கள். ஆபதாம் அபஹர்த்தாரம். ஆபதாம்னா ஆபத்துக்களை, எல்லா ஆபத்துகளையும் அபகர்த்தாரம் நன்கு திருடி கொண்டு போய்விடுகிறார். தாத்தாரம் சர்வசம்பதாம், எத்தனை சம்பத்து நல்ல செல்வமோ அதத்தனையும் கொடுக்கிறார். ஆபத்துக்களை எல்லாம் போக்குகிறார், சம்பத்துக்களை எல்லாம் கொடுக்கிறார். இப்படிங்கிற ஸ்லோகம் தினமும் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ராமபிரானை வணங்குகிறேன். ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம், உலகத்துக்கே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். ஸ்ரீராமம், இத்தனை பெருவியும் பக்கத்துல சீதை இருக்கிறதுனாலதான். அவர் தனியா இருந்தா இந்த பெருமகள்லாம் இருக்காது. லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். நமாமின்னு சொன்னா வணங்குகிறேன்னு அர்த்தம். பூயகா பூயகான்னா மீண்டும் மீண்டும் அர்த்தம். ஒரு முறை போராது. அவர் நமக்கு பண்ணிருக்கிற நல்லதுகளை நினைத்து பார்க்கும்போது எத்தனை முறை வணங்கினாலும் போராது. நூறு தடவை வணங்குவீரானால் நூறு தடவை வணங்கினாலும் ஒரு தடவை வணங்கினத்துக்கு சமம். அவ்வளவு நல்லதை நமக்கு பண்ணிருக்கார். பூயோ பூயோ நமாம்யகம். இப்ப அதனுடைய முதல் வரியில் இருக்கிற ரெண்டு பாகத்தை எடுத்துப்போம். ஆபதாம் அபகர்த்தாரம் ஒன்று, தாத்தாரம் சர்வசம்பதாம் ரெண்டு. இந்த ரெண்டுத்துக்கும் சுருக்கம்தான் harerama.
ஹரின்னு சொல்லும்போது ஆபத்துக்களை எல்லாம் போக்குறவர்னு பார்த்துட்டோமா? ராமான்னு சொல்லும்போது கண்டவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கிறவர்னு பார்த்தோமா? இதுதான் அபஹர்த்தாரம் ஆபதாம் தாத்தாரம் சர்வசம்பதாம். இந்த ஸ்லோகத்துல அது நெடுமையாக இருக்கிறது. ஆனா அதை குறுக்கி ரொம்ப சுலபமா harerama ஹரே ராமான்னு சொல்லிடுறோம். அர்த்தம் இதுதான். ஹரேன்னு சொன்னதுனாலே ஆபத்துக்களை எல்லாம் போக்குபவனே என் ஆபத்தையும் போக்குவாய்ன்னு அர்த்தம். ராமான்னு கூப்பிட்டதுனாலே ஆபத்து போயிட்டா மட்டும் போராது, சம்பத்து கிடைக்க வேண்டும். அந்த சம்பத்து நீயே தான், சம்பத்து வேறொன்றும் இல்லை, ராமன் தான் சம்பத்து. அப்ப அந்த ராமா நீயே உன்னை எனக்கு அனுகிரகிக்க வேணும். அப்ப ஹரே ராமாங்கிறதுக்கு அர்த்தம் ஆபத்துகள் நீங்குதல், சம்பத்தை எல்லாம் பெறுதல். அப்படி அவர் நீக்கினாரா, சம்பத்தை எல்லாம் கொடுத்தாரான்னா எத்தனையோ பேருக்கு செய்தார். தேவர்களுக்கு வந்த ஆபத்தை எல்லாம் போக்கினார், ராவணாதிகளை முடித்தார். அயோத்தியா ஜனங்களுக்கும் காட்டிலே வாழ்ந்த ரிஷிகள் அத்தனை பேருக்கும் எத்தனையோ நன்மைகளை செய்தார். குகனுக்கு நன்மை, சுக்ரீவனுக்கு நன்மை, விபீஷணனுக்கு நன்மை, இத்தனை பேருக்கும் சம்பத்தை பெற்று கொடுத்தார். அதனாலதான் அவரை ஹரே ராமான்னு சொல்றோம். அந்த ஹரிநாமத்தை பத்தி மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பார்க்கணுமா. இந்த ஸ்லோகமும் சஹஸ்ரநாமம் சொல்லச்சே நாம எல்லாரும் சொல்றதுதான். சர்வசாஸ்திராணி ஆலோட்ய, ஆலோசனம் பண்ணி ஆராய்ந்துன்னு அர்த்தம். எல்லா சாஸ்திரங்களையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். விசாரியச்ச புனஃ புனஹ, ஒரு தரம் புரட்டி பார்த்து விட்டால் போராது, மீண்டும் மீண்டும் விசாரம் பண்ண வேண்டும். இந்த சனாதன தர்மத்தின் பெருமையே பல முறை கேள்விகளா கேட்டுப்போம், விசாரம் பண்ணுவோம், ஆக்ஷேபம் பண்ணுவோம், சமாதானம் வரும். அதெல்லாம் நாம இன்னைக்கு பண்றது இல்ல, இதை எழுதி வைத்த அந்த மூல புருஷர்களே பண்ணிவிட்டார்கள். இன்னும் கேட்டா அதுல என்னென்ன கேள்வி கேட்டிருக்கோ, எப்படி ஆக்ஷேபம் பண்ணிருப்பார்களோ, அதெல்லாம் நம்ம புத்திக்கு தோணக்கூட தோணாது. இப்படி எல்லாமா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நாங்க பாக்குற நாஸ்திகவாதத்தை விட அன்னைக்கு நிறைய கேள்விகள் கேட்டிருக்காளே, அப்ப எல்லாத்துக்கும் பதில் இருக்கான்னு நமக்கே ரொம்ப வியப்பா இருக்கும். அப்படித்தான் உள்ளது. அதனால அதுல சொல்றது ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹா, மீண்டும் மீண்டும் விசாரம் பண்ணி இதமேகம் சுனிஷ்பன்னம், இது ஒன்றே நிச்சயப்படுத்தப்பட்டது, இது ஒன்றுதான் தேர்ந்த கருத்தாக வந்தது. என்னன்னால் தேயோ நாராயணோ ஹரி, நாராயண நம்பெருமான் அவர்தான் ஹரி. தேயா தியானத்துக்கு விஷயம் என்றால் அவர், அவரைத்தான் எப்போதும் தியானிக்க வேண்டும். உள்ளத்தால நினைக்கிறேன், உடலால வணங்குறேன், வாயால நாமங்களை சொல்ல வேண்டுமானால் நாராயணனான ஹரியை பத்தியே செய் என்பதுதான் அந்த ஸ்லோகம். அப்படி சொன்னால் என்ன கிடைக்கும்ங்கிற கேள்வி வந்தது. அதுக்கு இன்னொரு ஸ்லோகம் இதையும் சொல்லிருக்கோம். சரீரே ஜர்ஜரி பூதே வியாதிகிரஸ்தே கலேபரே ஔஷதம் ஜான்ஹவி தோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி. வைத்தியர் நாராயணர் தான் ஹரி, ஹரியான எம்பெருமான் தான் வைத்தியர். வைத்தியர் மருந்து கொடுக்கணுமே, இப்ப இருக்கிற வைத்தியர்கள் எல்லாம் என்னைக்குமே வைத்தியர்கள் நிறைய மருந்து கொடுப்பார்கள். நமக்கு வர்ற வியாதியும் நிறைய, மருந்துகளும் நிறைய, வைத்தியர்களும் நிறைய, உடம்புல இருக்கிற அங்கங்களும் நிறைய, எதுவுமே ஒண்ணு இல்லை. ஒரு தரம் போனா இந்த மருந்து கொடுத்து பாப்பா, இது வேலை செய்யலைன்னா அடுத்த தரம் போறச்சே அடுத்த மருந்து கொடுப்பா, அதுவும் வேலை செய்யலைன்னா அடுத்த தரம் போறச்சே மூணாவது மருந்து கொடுப்பா. ஆனா இப்ப நம்ம பார்க்க போற வியாதி ஒரே வியாதி, நோயாளி ஒரே நோயாளி, மருந்து ஒரே மருந்து, அதை சாப்பிட வேண்டியது ஒரே தர. இது நல்ல நோயா இருக்கே சுவாமி, அது என்ன ரொம்ப சுலபமா இருக்குமா? அது என்ன ஒரே வைத்தியர் தாங்கிறீர், ஒரே மருந்து தாங்கிறீர், ஒரு தடவை சாப்பிட்டா போருமா? இது என்ன காயக்கல்பம் தங்க பஸ்பமாட்டா இருக்கே, இதை போல ஒண்ணு இருக்குமானால் அந்த நோயாளி சம்சாரியான நான் தான். எல்லாரும் சம்சாரி, நீங்களும் சம்சாரி, நீங்க சம்சாரி, நீங்க சம்சாரி, சம்சாரிகளான நாம தான் நோயாளிகள். இது ஒருத்தர்னே சொல்லலாமே. ஏன்னா இங்க நோய் வெவ்வேறு இல்லை, ஒரே நோய், சம்சாரம்ங்கிற நோய். நாம சம்சாரத்துல வாழும்போது நோய்க்குத்தான் மருத்துவர் இடத்துல போவோம். சம்சாரத்துல பிறந்ததே நோயின்னு எங்க போவோம்? இங்க எப்ப பிறவி எடுத்திருக்கோமோ அந்த பிறவியே தான் நோய், சம்சாரமே தான் நோய். நோயாளி நான் தான் நோயாளி, நீங்க தான் நோயாளி. இதுக்கு யார் ஒரே வைத்தியர்? வைத்தியோ நாராயணோ ஹரி. ஹரியான் எம்பெருமான் நாராயணன் தான் வைத்தியர். அவர் என்ன எனக்கு மருந்து கொடுப்பார்னால் அவர் திருவடிகளே தான் மருந்து. இதுக்கு வேற எந்த மருந்து என்னிடத்தில் இல்லை. அந்த திருவடிகள்ல இருந்து பெருகி வருகிற கங்கை மருந்துன்னு சொல்றார். ஔஷதம் ஜான்கவி தோயம்னால் கங்கை ஆற்றுக்கே பெருமை என்ன? திருவிக்கிரம பெருமான் உலகத்தையெல்லாம் தாவி அளந்தார். அவருடைய திருவடி கட்ட விரல்லேருந்து தான் கங்கை ஆறு பெருகித்து. அவர் திருவடிதான் மருந்துன்னு சொன்னா என்ன? அதுலேருந்து ஓடி வருகிற கங்கை மருந்துன்னு சொன்னா என்ன? ஔஷதம் ஜான்ஹவி தோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி. அது எந்த சமயத்தில்? ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசார்ய புனப்பனா இதமேகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயணோ ஹரிஹி. அவரைத்தான் தியானிக்க வேணும்னு ஒரு ஸ்லோகத்துல பார்த்துட்டோம்.